Hi friends, welcome to YogaBites. நாம் இன்னைக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தர நொங்கும் மோரும் வச்சு nungu moore kulambu செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, இது ரெண்டையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். மோர் குழம்புக்கு தேவையான முக்கியமான பொருட்கள்: பச்சை மிளகா, துருவன தேங்காய் பூ, இஞ்சி, தயிர். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடித்து எடுத்துருக்கோம். ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியையும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டை இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கப் துருவன தேங்காய் பூ, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இன்னொரு ஜார் எடுத்துக்கலாம். அதில் நல்லா புளிச்ச தயிராக ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணி கலரி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலரி கலரி விடுங்க. நாம் இதில் அரிசியும் பருப்பும் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கட்டி போடும். அதனால் கலரி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதில் அரைச்சி வச்சுருக்க தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து கலரி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க.
மோர் குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நாம் இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கிளறி விடுங்க. மோர் குழம்புக்கு புளிச்ச தயிர் இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட புளிச்ச தயிர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் கிளறி விடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். குழம்பு கொதிச்சிடக்கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பபுள் பபுளாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கோம். ஒரு டென் மினிட்ஸ் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம நொங்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் நொங்கு சேர்த்து இப்போ நம்ம குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கால் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சோம்பு, இது கூட ஆறு காஞ்ச மிளகா. இதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்கியாச்சு. இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்டியாக இருக்கும். Thank you for watching this video. Please do subscribe to YogaBites. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.